வள்ளல் பெருமானார் உண்மை மெய்யறிவு பெற்றவர் ஆவார். அவர் சொல்லும் விடயங்களில் எவ்வித ஐயமும் தேவையில்லை. அவர் தமிழின் மீது பேரன்பு கொண்டவர். தமிழ் என்பது தந்தை மொழியாம் என்று உரக்க சொன்னவர். தமிழ் என்னும் மொழியில் அடங்கிய ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய சிறப்பு இயல்புகளையும் பொருட்பொழிவையும் நன்கு விளக்கியுள்ளார்கள். இத்தமிழ் மொழி கடவுள் ஆணையால் கற்பிக்கப்பட்டது எனவும் இயற்கை உண்மை சிறப்பியல் மொழி என்றும் கூறுகின்றார். தமிழ் தந்தை மொழியாம் என்று கூறுவதன் காரண கரு தமிழ் மொழியினிடத்திலிருந்துதான் கன்னடம், களி தெலுங்கு, கவின் மலையாளம், அதாவது அழகிய மலையாளம், துளுவும் தோன்றின என்பதாகும். இதனை மனோன்மணியம் ஆசிரியரான திரு சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஒரு பாடலில் அழகாக கூறுகின்றார்கள். பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் களித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றும், சதுர்மறை ஆரியம் வருமுன் சகமுழுதும் நினதாயின் முதுமொழி நீ அனாதி என மொழிவதும் வியப்பாமோ என்றும் கூறியுள்ளதை காண முடிகின்றது. திருக்காளத்தி புராணம் தமிழை வாழ்த்தும் பொழுது தமிழ் தெய்வத்தை உள் நினைந்து ஏத்தல் செய்வோம் என்று வாழ்த்துகின்றது. காஞ்சி புராணமும் அதன் ஆசிரியரும் தமிழை வாழ்த்தும் பொழுது கடல் வரைப்பின் இதன் பெருமையை யாவரே கணித்தறிவார் என்று புகழ்ந்து பாடுகின்றார். தமிழ் விடு தூது ஆசிரியன் தமிழை பெருமையாக கூறும் பொழுது இருந்தமிழே உன்னால் இருந்தேன் என்று பெருமைப்பட தமிழை போற்றி புகழ்கின்றார். தெய்வ புலவர் சேக்கிழாரும் தருதலை தமிழ் மாருதம் என கூறுகின்றார். மேலும் கம்பரும் தமிழை புகழும் பொழுது வண்டு தமிழ் பாட்டு செய்க்கும் தாமரையே என்று புகழ்கின்றார். லகர மெய் எழுத்தை பற்றி வள்ளலார் கூறும் பொழுது இல் என்ற சிறப்பியல் எழுத்து பதினெண் மொழிகளில் பட்ச முடிப்பின் எண் குறிப்பில் நின்று சிவயோக பூமியாகிய பரதகண்டத்தில் பௌராணிக தத்துவத்தால், அதாவது உண்மை அறிவு தத்துவத்தால் குறிக்கப்பட்டதாகும். ஐம்பத்தாறு தேசங்களுள் சுதேசம் தவிர மற்ற ஐம்பத்தைந்து தேச பாஷைகளிலும் இல்லாதது என்று எழுதியுள்ளார்கள். வள்ளலார் தமிழ் சிறப்பை மேலும் கூறுகையில் செந்தமிழ் கொடுந்தமிழ் என்னும் இருமைக்கும் ஒற்றுமை உரிமையும் முத்துறையான இயல், இசை, நாடகம் என்றதின் முதன்மையாக நின்றதும் நம்ம தமிழ் மொழிதான் என்கின்றார். பெருமானார் சதுர்மறையான ரிக், யஜூர், சாம, அதர்வண போன்ற வேதங்களை நன்கு கற்றுணர்ந்தவர். அதை கற்றுணர்ந்த அனுபவத்திற்கும் திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் போன்ற பரமார்த்த ரகசியங்களை உடைய தமிழ் நூல்களின் படித்து தெளிந்த அனுபவத்திற்கும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழே சிறந்தது என்கிறார் வள்ளல் பெருமானார். ஆரியம், மகாராட்டிரம், ஆந்திரம் என்ற பற்பல பாஷைகளைப் போல் ஆகாமல் பெரும்பாலும் கற்பதற்கு என்னளவு சுருக்கமாகவும் ஒலி லேசாகவும் எழுதவும் பாடல் செய்ய மிக நேர்மையும் அட்சர ஆரவாரம், சொல் ஆடம்பரம், போதுபோக்கு, பெரும் மறைப்பு முதலிய பெண்மை அலங்காரமின்றி எப்பாசைகளின் சந்தசுகளையும் ஓசைகளையும் தன் பாசையுள் அடக்கி ஆளுகையால் ஆண் தன்மை பொருந்தியதுமான தமிழ்மொழியாகும் இவ்வாறு உரைக்கின்றார். இவ்வாறு ஆண் தன்மையுள்ள பிற பாஷைகளை அடக்கி ஆளும் என்பது தமிழ் மொழியில் உள்ள இல், இர், இன் என்னும் முடி, நடு, அடி சிறப்பியல் எழுத்துகளில் சுட்டற சுட்டும் இயற்கை உண்மை தனித்தலைமை பெருமை சிறப்பியல் ஒளியார். இதன் கருத்து யாதெனில் தமிழ் பாஷையே அதிசுலபமாக சுத்த சிவானுபவத்தை கொடுக்கும் என்பதாகும். மேலும் வடமொழியை காட்டிலும் தமிழ் மொழியே வெகு சிறப்புடையது என்பதை பல புலவர்களும் ஞானிகளும் பெண் புலவர்களும் பாடியிருந்தாலும் சுந்தரர் பாடலை கொண்டும் அறியலாம். இழைக்குல நீர் அழைத்து அதனில் இடங்கர் உற அழைத்து அதன் வாய் தலைக்கு தலை மதலை உயிர் தலைப்ப அழைத்தருளிய நின் கலைக்கும் வடகலைக்கும் முதல் கலைக்கும் ஒரு கணக்குயர் பொன்மலைக்கும் அணுநிலைக்கும் உறாவன் தொண்ட பெருந்தகையே என்று முதலையின் வாயில் மாட்டிய குழந்தையை தமிழின் இனிமையான பாசுரங்களை பாடி குழந்தையை மீட்ட தமிழ் பாடல்கள் பொன்மலையாம் மேருமலை போன்றதாகும் என்கின்றார். வடகலைகள் ஒரு சிறு அணுவை போன்றன என்பதுமாகும் என்று தொன்மையான நம் தமிழின் சிறப்பை எடுத்து சுந்தரர் பெருமான் கூறுகின்றார்கள். எத்தனையோ புலவர்களும் ஞானிகளும் சித்தர்களும் தமிழை பற்றி பாடியிருந்தாலும் எழுதியிருந்தாலும் நம் சாகா தலைவன் எஜமான் பேரரசன் பெரும் கருணையாளன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் பாடியிருப்பதென்பதும் எழுதியிருப்பதென்பதும் ஒரு அழகிய தனித்துவம்தான்.
இதை வேதங்களுக்கெல்லாம் முடிவான வேதமாகவும் இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவனின் முதல் நூலாகவும் திருவருட்பா என்னும் போற்றுதற்குரிய சத்தியம் நிறைந்த நூலை நமக்கு அருளியதே தமிழின் மீது பெருமானார் வைத்திருந்த அன்பிற்கு சாட்சியாகும்.